வணக்கம் கடல் காதலன். பாட்டி நெத்திலி கருவாடு போட்டிருக்காங்க. முதல் நாள் காசல். நெத்திலி கருவாடுலாம் அங்கே திருப்பி போட்டுட்ருக்காங்க. பாட்டி காலையிலேருந்து இங்கே தான் இருக்காங்க. டைம் இப்போ 2:30 மணி ஆகுது. இல்லை நல்லா இன்னும் காயணும். ஃபஸ்ட்டு டே காசல். இன்னும் ஒரு நாள் காய வச்சா நல்லாயிருக்கும். பாட்டி என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா காய வச்சிட்ருக்காங்க. கூடையிலேருந்து நெத்திலி மீன்லாம் எடுத்து கருவாடு போட்டு காய வச்சிட்ருக்காங்க. பாட்டிக்கிட்ட போகலாம். ஆயா, இது கவலை மீன். இது கவலை மீன் கருவாடு. ஐயா, நெத்திலி கருவாடு காய வச்சுட்ருக்கீங்க.
பின்ன எங்கள் பொழைப்ப நாங்கள் காய வைக்காத என்ன செய்வோம்?
என்ன செய்கிறது? காசல் போதுமா?
அதுவும்
நெத்திலி கருவாடு காஞ்சது போதுமா ஐயா?
இதுக்குள்ளே எங்கே காய? இன்னும் நாளைக்கு ஒரு நாள் காசல் போதும்.
நாளைக்கு ஒரு நாளா?
வெயில் சரியாக காயுது.
வெயில் கம்மியாக இருக்கா? ஆயா வெயில் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாத்தையுமே இல்லை துணியில் ஒட்டிக்கும். இப்போ நம்ம பச்சை நெத்திலி காய வைக்கும் போது
மண்ணில் காய வச்சா இதுனாது
மண்ணில் போட்டால் ஃபுல்லாக மண் ஒட்டிக்கும்.
மண் ஒட்டிக்கும்.
இப்போ இந்த பக்கம் இருக்குன்னா ஒட்டிகிட்ருக்கோம், அதை அப்படியே திருப்பி போடணும். இப்போ எல்லா மீனையும் நம்ம அப்படியே பாட்டி திருப்பி போட்டுட்டே இருக்காங்க. ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் எல்லா மீனையும் திருப்பி போடணும். நெத்திலி மீனுடைய மேல் பக்கம் காஞ்சிருக்கும், இப்போ அடி பக்கம் ஈரமாக இருக்கும், காயாமல் இருக்கும். அது திருப்பி போட்டால் தான் காயும். இன்னும் ஒரு நாள் காசல் வேணும்னு பாட்டி சொல்கிறாங்க. ஐயா, எவ்வளோ நேரமா ஐயா காய வச்சுட்டு இருக்க?
ஆ,
எவ்வளோ நேரமாக காய வச்சுன்னு இருக்க?
காலையிலேருந்து தான் குடின்னு இருக்கிறோம். இன்னும் பல்லு கூட விளக்கல.
பாருங்க, இன்னும் காலையிலேருந்து ஆயா இங்கே தான் இருக்காங்க. ஐயா, சாப்பிட்டு வந்து செய்யலாம்ல?
ஆ, காக்கா, நாய், பூனை எல்லாம் துண்டு போயிடும்.
அதுவும் ஒரு உயிர் தானே, சாப்பிட வேண்டியதான். என்ன இருக்குது?
ஆ, எல்லாம் துண்டு போயிடும்.
வெயில் போய்.
ஐயா, இது கவலை மீனுக்கு எத்தனை நாள் காசல் வேணும்?
அதுக்கு 2 நாள் காசல். எல்லாத்துக்கும் 2 நாள் காசல் தான் வரும். வெயில் வரப்ப காஞ்சா 2 நாள், இல்லைன்னா 3 நாளைக்கு காய வைக்க வரும் கவலை மீன்.
வெயில் அதிகமாக இருந்தால் 2 நாள், வெயில் கம்மியாக இருந்தால் 3 நாள்.
நெத்திலிக்கு 2 நாள் தான்.
நெத்திலிக்கு 2 நாள் தான்.
வெயில் காயணும்.
ம்.
வெயில் காஞ்சால் தான் பணம். வெயில் இல்லைன்னா அது.
வெயில் அதிகமாக இல்லை, கருவாடு சீக்கிரமாக காயணும், வெயில் கொஞ்சம் அதிகமாக அடித்தா நல்லாயிருக்கும்னு பாட்டி சொல்கிறாங்க. ஐயா கவலைப்படாத.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.